om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்கு எதிராக ஆணவத்தில் ஆடின மனுஷங்களும் சரி, தான் தான் எல்லாம் தன்னால தான் எல்லாம் நடக்குதுன்னு தலகணத்தோட ஆடின மனுஷங்களும் சரி, இப்போது என் ஆட்டத்தை பார்ப்பதற்கான நேரம் வந்துடுச்சு. ஆமியன் செல்வமே, நான் உன்னை பொறுமையா போ, விட்டு கொடுத்து போ, அனுசரிச்சு போன்னு சொன்னேன்ற அந்த ஒரே காரணத்துக்காக நீயும் உன் வாழ்க்கையை நேர்மையா நல்ல முறையில் வாழ்ந்துகிட்டு இருக்க. ஆனால் அதை புரிந்து கொள்ளாத சில மனிதர்கள் உன்னை அடக்குவதும் உன்னை துன்பப்படுத்துவதும் உன் மனசை கஷ்டப்படுத்துவதும் காயப்படுத்துவதுமான எல்லாமே உனக்கு எதிராகவே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் முருகா முருகான்னு நீ ஏன் மா ஏன் நாமத்தையே சொல்லிக்கிட்டு என் மேலே பாரத்தை போட்டுட்டு உன் வாழ்க்கையை வாழ்ந்தாயல்லவா? இதோ இப்போது நீ எதிர்பார்த்ததையெல்லாம் உன் கைகளில் கொடுப்பதோடு மட்டுமல்லாம யாரெல்லாம் உனக்கு எதிரியாக இருந்து எதிர்ப்பான வேலைகளை செஞ்சாங்களோ அவர்களுக்கு உரிய தண்டனையையும் கொடுக்க போறேன். உனக்கான எல்லா உதவிகளையும் செய்வதற்காக ஒரு பெண்ணை உனக்காக அனுப்பி வச்சிருக்கேன். அந்த பெண் என்பவள் உன் வாழ்க்கையவே அழகாக மாற்ற போறா. அது மட்டுமல்ல, என்னுடைய பரிபூரண ஆசி பெற்ற அந்த பெண்தான் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இருக்க போகிறாள் என் செல்வமே. அவங்க என்ன செய்ய போறாங்கன்னா, நான் உனக்காக கொடுத்த அத்தனை வாக்கையும் நிறைவேற்றக்கூடிய பெண்ணாக உன் வாழ்க்கையில வரப்போறாங்க. அதாவது நீ அதிகபட்சம் என்கிட்ட என்ன கேட்டிருக்க? நீயும் உன் குடும்பமும் நிம்மதியா சந்தோஷமா மனமகிழ்ச்சியோட வாழணும், தேவையானது எல்லாத்தையும் கொடுங்க, கஷ்டத்தை போக்கி கவலைகளை நீக்கி வாழ வைங்கன்னு. இப்படி நீ நேரடியாக கொடுக்கலைனாலும் யாராவது ஒருவர் மூலமாகவே வாக்கு என்ன அனுப்பி நீ கேட்ட விஷயங்களையும் உன் வேண்டுதல்களையும் உனக்காக நிறைவேற்றி தரப்போறேன். தேவையில்லாத மனிதர்களிடமும் நீ சொல்வதை கேட்கக்கூடிய தகுதியற்ற மனிதர்களிடமும் போய் நீ யார் பிள்ளை அப்படி இருக்கும்போது அடுத்த மனிதர்களிடம் போய் நீ யாருன்னு நிரூபிச்சு என்னதான் ஆக போகுது? பொறுமையாக காத்திரு. உன் வீட்டுக்கு நானே மகனாக வரலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போது உன் வாழ்க்கையில நடக்கிற எதை பார்த்தும் நீ பயம் கொள்ள வேண்டாம் என் செல்வமே. உன் அப்பன் murugan நான் உன் கூட இருக்கிற வரைக்கும் எதுவுமே தவறாக நடக்க விட மாட்டேன். எதை கண்டும் நீ பயப்பட வேணாம். எல்லாமே இனி உனக்கு நல்லதாகவே நடக்கும். நான் எவ்வளோ உயரத்துல இருந்தாலும் தரையில பூமியில வாழக்கூடிய என் அன்பு சிறு குழந்தையான நீ மனசுல என்ன நினைக்கிறன்றத பார்க்கக்கூடிய சக்தி கொண்டவனாகத்தானே இருக்கேன். என் உயிருக்கு உயிரான குழந்தை நீ, நீ தான் என் உலகம்னு நான் நம்பிக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது உன்னை முதுகுல குத்துபவர்களைக் கண்டு வேதனை கொள்ளாதே. போர்க்களத்துல புறமுதுகை காட்டுபவர்கள் கோழையாக இருக்கலாம். ஆனா இப்போது உன் முதுகில் குத்தி காயப்பட்டு உனக்கு கஷ்டத்தை கொடுத்த மனிதர்களை எல்லாம் என்ன செய்யணுன்றதை நான் பார்த்துக்கிறேன். நீ என் மேல வச்சிருக்க பக்தியின் மூலமாக எல்லாத்தையும் நான் சரி செய்வேன்னு என்னை நம்பு. நீ என்னிடம் கேட்ட வரத்தை எல்லாம் இப்போது உனக்கு கொடுத்து உன் மனசை குளிர்விக்கத்தான் வந்துள்ளேன் என் செல்வமே.
வாழ்க்கையில கீழே விழுகாமலே வாழ்றது வெற்றி கிடையாது. கீழே விழுந்தாலும் மறுபடியும் எந்திரிச்சு நின்று சமாளிச்சு ச சந்தோஷமா வாழ்வதுதான் நீ வெற்றி பெற்றதற்கான அடையாளம். என் கைகளை இறுக்கமாக பற்றி கொண்டு எழுந்து நட. யாமிருக்க பயமேங்கிறத நீ மறந்திடாதே என் செல்வமே. எந்த விஷயமோ வேலையோ காரியமோ எதுவாக இருந்தாலும் உன்னால செய்ய முடியும்னு நம்பு. ஒன்றை செய்ய முடியும் என நீ நம்பும் போதுதானே உன் மனசு அதை செய்து முடிக்கும் வழிகளை கண்டுபிடிக்கும். ஒரு காரியத்துல நீ வைக்கிற நம்பிக்கை தான் அந்த காரியத்தை முடிக்கும் வழிகளையும் காட்டுது. அந்த வகையில நீ நினைச்ச காரியத்தையெல்லாம் முடிச்சு தர்றதுக்காக தான் இந்த பெண்ணை உன்னை நோக்கி அனுப்பி வைக்க போறேன். நீ உன் மனசுல இருக்க குழப்பங்களையும் கேள்விகளையும் என்கிட்ட சொல்லிட்ட. இப்ப நான் உனக்கு கொடுக்க போற பதிலையும் பலனையும் பெறுவதற்கு தயாராக இருந்துவிடு என் செல்வமே. எப்பவுமே முகத்துல அன்போடையும் சிரிப்போடையும் பரிவோடும் பாசத்தோடும் அக்கறையோடும் ஆறுதலோடும் நீ இருந்தீரா யாராலும் உன்னை தோற்கடிக்க முடியாது. நோய் நொடி இல்லாம நீ நிம்மதியா வாழணும்னா நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கந்த சஷ்டி கவசத்தை படிக்க ஆரம்பி. இந்த murugan நிச்சயமாக உன்னை காப்பாத்துவேன். தினமும் என்னுடைய திருநீரை நெற்றியில வைக்க மறக்காதே. என் திருநீரை நீ நெற்றியில் வைக்கும்போது உன் உடம்புல இருக்க நோய்களெல்லாம் நீங்கி நீ நன்றாக வாழுவாய் என் செல்வமே. நீ மட்டும் சரியான வாழ்க்கை துணையை உன் பக்கத்துல வச்சுக்கலைனா, ஆரம்பத்திலேயே நீ சரியாக வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதை தவற விட்டுட்டினா வாழ்க்கையில கடைசி வரைக்கும் சிரிக்கவே முடியாதுங்கிறது தான் உனக்கு உண்மையாக இருக்கும். நீ எத்தனையோ பேரை பார்த்துருப்ப. எப்பவுமே அழகை பெருசா நினைக்காம அன்பு பாசம் அக்கறையா பொறுப்பா இருக்காங்களான்னு பார்த்து உன் துணையை தேர்ந்தெடுக்க பழகு. அப்படி இல்லைன்னா சத்தமே இல்லாத அழுகையோடு வாழ்நாள் முழுவதும் வாழ்க்கையை கடந்து வர வேண்டிய கஷ்டம் வந்துடும். அதனால தான் எப்பவுமே யாரா இருந்தாலும் மனசை பார்த்து பழகு. அவங்களுடைய பேச்சையும் அவங்களுடைய உடை நடையையும் அவர்களுடைய வாழ்க்கை முறையையும் பெருசா நினைக்காதன்னு சொல்றேன். காசு பணம் பெருசுன்றது இந்த உலகத்துக்கு உண்மையாக இருக்கலாம். ஆனா ஒரு உறவுக்கு முக்கியமானது காசு பணம் கிடையாது. நல்ல மனசும் அன்பாய் பேசுகிற பழகுகிற விதம்தானே. உன் உலகத்துல விலை மதிப்பு மிக்க பொக்கிஷங்கிறது பொண்ணோ பொருளோ கிடையாது. எந்த சூழலிலும் உன்னை யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்காம உன்னிடம் கைகோர்த்து உன் கூடவே பயணிக்கக்கூடிய உண்மையான உறவு தான் அப்படி. அப்படி உனக்கான உண்மையான உறவை உன்னை நோக்கி அனுப்பி வச்சு உன் வாழ்க்கையில ஆனந்தமும் அமைதியும் நிறைஞ்சு இருக்கும்படி நான் செய்ய போறேன். நீ எப்போதும் யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோட பழகாதே. அது உன் சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, அல்லது நட்பு வட்டாரமாக இருந்தாலும் சரி, எப்போதும் எல்லார்கிட்டையும் உண்மையாக பழகு. உண்மையும் நேர்மையும் அழியாத சொத்துக்கள். காலம் போக போக அதன் மகத்துவத்தை நிச்சயமாக நீ புரிஞ்சுக்குவே என் செல்வமே.
தினமும் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு ஒரு விளக்கு போட முடியும்னா போடு. அப்படி இல்லைனாலும் ஒன்றும் தப்பு இல்லை. உனக்கு நேரம் கிடைக்கும் போது மாலை பொழுதில் முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டே எனக்காக ஒரு விளக்கேற்றுவே. அந்த விளக்கின் வெளிச்சம் என்பது உன் வாழ்க்கைக்கே வெளிச்சத்தை கொடுப்பதாக மாறும். என்னை தேடி நீ வர முடியாத சூழல்ல இருந்தாலும் இந்த murugan நானே உன்னை தேடி வர்றதுக்காக தான் இந்த பெண்ணை உன்னை நோக்கி அனுப்பி வச்சிருக்கேன். நீ வாடி நிற்கும் தருணங்களில் எல்லாம் நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு வழிகாட்டுவேன் என் செல்வமே. அதனால நீ எதை பற்றியும் எந்த கவலையும் படாம உன் லட்சியத்தில் மட்டுமே கவனம் செலுத்து. இந்த வருஷம் நிச்சயமாக உன்னுடைய லட்சியமும் உன்னுடைய குறிக்கோளும் நிறைவேறும். போன வருஷம் உன் கையில வந்து சேராத வெற்றி கூட இந்த வருஷம் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நேர்மறை எண்ணங்கள் எப்போதுமே உனக்குள்ள இருந்தா நீ நினைச்சதையெல்லாம் நல்லபடியாக நான் நடத்தி முடிப்பேன். முயற்சி செய்யும் ஒவ்வொருவருக்கும் வெற்றி கிடைக்க நேரமாகலாம். ஆனால் ஒருபோதும் வெற்றி கிடைக்காம போயிடாது. முயற்சி செய்யாதவங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. தோல்வியை விட நீ முயற்சி செஞ்சு அப்புறம் வெற்றி அடையாமல் இருந்தீனா ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் உன் முயற்சிக்கான முழு பலனையும் நான் உனக்கு கொடுப்பேன் என் செல்வமே. நீ எப்போதுமே உறுதியோட இரு. முயற்சி செஞ்சீனா உன்னால் முடியாததுன்ற விஷயமே எதுவுமே கிடையாது. ஒருத்தர்கிட்ட நீ பேசாம இருக்கும்போது அவங்க நிம்மதியா இருக்காங்க, மகிழ்ச்சியா இருக்காங்கன்னு உனக்கு தோணுச்சுன்னா நீ அவர்களிடம் பேசாமல் இருப்பதே நல்லது தானே. ஏன்னா எப்பவுமே உன்னுடைய பேச்சுக்கள்ங்கிறது இன்னொருத்தருக்கு அருமருந்தாக, அரவணைப்பாக, அன்பாக, ஆறுதலாக இருக்கணுமே தவிர நீ பேசுறத கேட்குறவங்களுக்கு எரிச்சலாவோ கோபமோ ஆத்திரமோ வரக்கூடாது. நீ பேசுறதை யார் விரும்புகிறாங்களோ அவங்க கிட்ட பேசு. யாருக்கு உன்னையும் உன் வார்த்தைகளையும் பிடிக்கவில்லையோ நீயாகவே அவர்களிடமிருந்து விலகி நின்னுடு. உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா சோதனைகளையும் உன் மன வேதனைகளையும் நான் மறைய வச்சு உன் எதிர்கால வாழ்க்கைய நீ எதிர்பார்த்தது போலவே அமைச்சு தரப்போறேன். அதற்காக தான், உனக்கான நல்லதை நடத்தி தருவதற்காக தான் இந்த பெண் உன் வாழ்வில் வரப்போகிறாள் என் செல்வமே. வாழ்க்கைங்கிறது நீ நினைச்சது போல இருக்காது. ஆனா நீ நினைச்சினா உன் ஆசைக்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். நீ முயற்சித்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கை மாறுன்றதை உணர்ந்துக்கிட்டு எல்லா முயற்சிகளையும் செஞ்சு உன் வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வர பழகு. உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய சோதனைகளையெல்லாம் சமாளிச்சு களங்கமற்ற வாழ்க்கையை களிப்பான வாழ்க்கையாக, மனமகிழ்ச்சியான வாழ்க்கையாக நீ வாழும்படி என் அருள் எப்போதுமே உனக்கு துணையாக இருக்கும். இந்த murugan எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் வருவேங்கிறதுக்கு உதாரணமாக தான் இப்போது இந்த பெண் ரூபத்தில் உன்னை நோக்கி வரப்போறேன். இனிமே உன்னை சுத்தி இருக்கிறவங்கள நல்லவங்க யாரு, தீயவர்கள் யார் என்பதை நீ தெரிந்து கொள்வாய் என் செல்வமே.
நீ சந்தோஷமா இருக்கும்போது அவங்க சந்தோஷமா இருந்தாங்களே, இப்போ நீ கஷ்டப்படும் போது அவங்க எங்கே போனாங்கன்னு நீ தேடக்கூடிய அளவுக்கு சில உறவுகள் உன்கிட்ட உறவாடி கெடுத்தார்கள். இப்போது அவர்கள் உன்னை நிராகரிப்பு செஞ்சுட்டு அவங்க வாழ்க்கையை சுயநலத்தோட சந்தோஷமா வாழ்ந்துக்கிட்டு தானே இருக்காங்க. இனிமேலாவது அப்படி தேவைக்கு தேடி வரும் மனிதர்களை நீ நம்பாதே. இந்த திருச்செந்தூர் murugan கூடிய விரைவில் உன் வேண்டுதல்களையெல்லாம் நிறைவேற்றுறேன். நீ என்னை நோக்கி வரணும்னு ஆசைப்படும் போதெல்லாம் ஏதாவது ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருக்குன்னு எனக்கு தெரியும். அது அத்தனையையும் சீக்கிரமே நான் சரி செஞ்சிடுறேன் என் செல்வமே. உன் கண் குளிர நீ என்னை வந்து பார்க்க தயாராக இரு. உனக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் இந்த murugan நான் அள்ளி தருவேன். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில நிச்சயமாக நடந்தே தீரும். அப்பா முருகா, என் வாழ்க்கையில இவ்வளவு சோதனைகள் இருக்கேன்னு நீ பதட்டப்படாத. இது எல்லாத்தையுமே நீ கடந்து வந்து சந்தோஷமான வாழ்க்கையை வாழும்படி உனக்கான அருள் செய்ய தான் போறேன். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான நாளாக, உனக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய நாளாக நிச்சயம் இருக்கும்.